ஷல்லல்லா ஷல்லல்லா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா. செ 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 செவ்வந்தி என் தோழி சாமந்தி வெற்றிக்கு எப்போதும் நான் தானே முந்தி. கொட்டுமருவி வி வி என்னை தழுவி வி வி அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் இங்கே வருவானா? இந்த ஹிட்லரு கள்ளனா இல்லை வில்லனா? போக போக தான் தெரியும் போல. இதுவே எங்கள் வீடாக இருந்தா இந்த பாட்டெல்லாம் போட்டு சும்மா ஜம்மு ஜம்முன்னு ஆடிட்டு இருக்கலாம். எங்கே ஒரு பாட்டை போட்டால் காப்பிரைட்டில் வருது இப்போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு காப்பிரைட் வந்துருச்சு சாங்கு சேர்த்ததுனால. அதனால் நானே பாடியிருக்கேன். ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஐயோ ஹிட்லர்!
இவ்வளோ நேரம் பாட்டு தானே கேட்டுட்டு இருந்தா, அது என்ன நான் வரவும் அந்த பாட்டை ஆஃப் பண்ணிட்டா? என்னை பத்தி அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா?
இப்போ எதுக்கு ஹிட்லர் இங்கே வருது?
இங்க பாரு கமலி, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எதுக்கு என்னை பார்த்தா மட்டும் வெறுக்கிற மாதிரி நடந்துக்கிற? ஏண்டி என்னை இப்படி உயிரோட கொல்ற? இப்படி என்னை கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ணாதடி, என்னால தாங்க முடியல.
யாரு? நான் உங்களை டார்ச்சர் பண்ணுறேனா? நீங்கள் தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால் தான் என் நிம்மதி மொத்தமாக போச்சு, என் சந்தோஷம் சுத்தமாக காணாமல் போச்சு. எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
நிறுத்துடி. என்ன நீ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்ட? உன்னை அப்படி என்ன நாங்கள் கஷ்டப்படுத்திட்டோம்?
நான் இந்த வீட்டை பற்றி பேசலை, உங்களை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி, நான் தான் உன்னை என்ன கஷ்டப்படுத்திட்டேன்? கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவ்வளோ நாள் ஆகியும் உன்னை நான் ஏதாவது பண்ணியிருப்பேனா இது வரைக்கும்?
பண்ணி தான் பாருங்கல்ல, என் கை அது வரைக்கும் பூ பறிச்சுட்டா இருக்கும். என் பர்மிஷன் இல்லாமல் என்னை நீங்கள் தொடணும்னு நினச்சிங்க, நடக்கிறதே வேற.
உன் பர்மிஷன் இல்லாம தொட்டா என்னடி பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? நீ என் பொண்டாட்டி, உன்னை தொடுறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. என்ன நான் அமைதியா இருக்கேன்றதுக்காக ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியா?
நான் ஒன்றும் ரொம்ப ஓவராக பண்ணலை, நீங்கள் தான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க. ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க என்கிட்ட.
என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற?
வேணாம், தள்ளி போங்க. நீங்கெல்லாம் என்ன மனுஷன், எப்போ பாரு என்னை இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இதை தவிர வேற ஒன்றுமே தெரியாதா? இனிமே என்னால் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அம்மா,
நான் உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்டி, ஆனா என்னையே உன்னை அடிக்க வச்சிட்டல்ல. ச்சீ.
அவருக்கு நேற்றெல்லாம் உடம்பு சரியில்லை. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஓகேவா இருந்தார். இன்னைக்கு போய் அவரை கடுப்பேற்றுற மாதிரி பேசிட்டோமே. ஏன் அவர் தொட்டா மட்டும் நான் இப்படி ரியாக்ஷன் பண்ணுறேன்? ஆனால் அவர் என்னை தொடுறது எனக்கு பிடிக்கத்தானே செய்யுது. ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றுமே யோசிக்க முடியலை. ஒரே குழப்பமாக இருக்குது. என்னை கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக விட்டாலாவது நான் மனசு மாறி அவர் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி விடாமல் என்னை சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தால் எனக்கு இருக்க இருக்க இரிட்டேட்டிங் ஆகுது. சரி, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் செட் ஆகாது. போய் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வீட்டில் தங்கிட்டு வருவோம். அப்போவாது மைண்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதான்னு பார்ப்போம். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நைட்டு இவர்கிட்ட பேசியே ஆகணும். வந்த உடனே இவர்கிட்ட சொல்லிட்டு நாளைக்கு காலையில் மொத வேலை கிளம்பி போக வேண்டியதுதான்.
அவ மேல நான் எவ்வளோ ஆசையா இருந்தேன். ஆ? படிச்சு முடிக்கட்டும் பேசலான்னு தானே நான் இருந்தேன். ஆனால் அவ என்னையே அடிக்க கையை வாங்குற அளவுக்கு கோபத்துறாளே. அவ அழுறா, எனக்கு ரொம்ப வலிக்கு. அவகிட்ட சொன்னா புரிஞ்சிக்க கூட மாட்டேங்கிறாளே. நைட் ஆயிருச்சு, இப்போ வீட்டுக்கு போகணும் நம்ம.
என்ன ஆச்சு? மத்தியானம் கிளம்பி போனார், ஆனால் இன்னும் வீட்டுக்கு வரலையே. கடவுளே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. எப்படியாச்சும் அவரை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு கடவுளே.
சூர்யா, எங்கே போனீங்க நீங்கள்? நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? இவ்வளோ நேரமாக வீட்டுக்கு வராமல் எங்கே போனீங்க? உங்களை தான் கேட்குறேன் சூர்யா. மதியம் போனீங்க, மணி என்ன ஆகுது தெரியுமா சூர்யா?
ஏய், ரொம்ப நடிக்காதடி. நான் எங்கே போனால் உனக்கு என்ன? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார். போ, சும்மா வந்துட்டா கேள்வி கேட்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை.
ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க. கொஞ்ச நாளைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை அனுப்பி வைங்க.
எதுக்கு இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்ற?
எனக்கு மனசு சரியில்லை. நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
உன் மனசு சரியில்லாத அளவுக்கு இப்போ இங்கே என்ன நடந்துச்சு? இருக்கிறவங்க மனசெல்லாம் சாவடிச்சு கொன்று புதைச்சிட்டு இவளுக்கு மனசு சரியில்லையா? என்ன கொடுமைடா இது!
நீங்கள் பாருங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க. எனக்கு மனசு சரியில்லை, நான் கிளம்புறேன், அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் உங்கள் கூட இருந்து என்னால் இப்படி இம்சையை அனுபவிக்க முடியாது. தினம் எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது.
என்னடி நினச்சிட்டு இருக்க? நான் உன்னை எதுவும் பண்ணலைன்ற ஒரே காரணத்துக்காக தானே அம்மா வீட்டுக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்க. அதுவும் இல்லாமல் என்னைய பார்த்து எத்தனை தடவை ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்டிருப்ப. உனக்கு நான் ஆம்பளையா இல்லையான்னு இன்னைக்கு காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீயே சொல்லு.
ஐயோ, இவர் போதையில் வேற இருக்காரே.
எங்கடி ஓடுற?
வேணாம் சூர்யா, நீ நிதானத்தில் இல்லை சூர்யா, விட்டுரு சூர்யா. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ரொம்ப தப்பு. எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். கடவுளே, எனக்கு இப்படி ஒரு அரக்கனைய புருஷனாக கொடுத்த, நான் என்ன பாவம் பண்ணேன்? யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் ஏன் இப்படி விளையாண்ட? அப்போ இத்தனை நாளாக உன்னை கும்பிட்டது எல்லாம் வேஸ்டா? உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே அக்கறையே இல்லையா?
நேற்று நைட்டு நம்ம எப்படி ஹார்ஸாக நடந்துட்டோம் இவகிட்ட. ச்சே, குடிச்சதுனால நமக்கு கண்ணு மண்ணு தெரியாம போயிடுச்சு. அவ எவ்வளோ துடிச்சு போயிருப்பா. எந்த அளவுக்கு டயர்டா இருந்தா. ட்ரெஸ்ஸை கூட எடுத்து போடாம அப்படியே படுத்து கிடக்கா. என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. ச்சே, அப்படி பார்க்காதடி. சண்டை கூட போடுடி, கத்துடி, அமைதியாக மட்டும் இருக்காத. அது என்னால் தாங்கவே முடியலடி. ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இரு, நானே வரேன்.
இதெல்லாம் ஆம்பளைத்தனமா? இதை கேட்டால் இவனுக்கு வெறி வேற வரும்.
அழாதடி, நீ அழுதாலே என் மனசு தாங்காது. ச்சே, நான் இப்படி மாறுவேன்னு எனக்கே தெரியல. நீ ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்டு கேட்டு இப்போ எனக்கு நான் ஆம்பளை தானானே எனக்கு சந்தேகம். ஒரு பொண்ணு இவ்வளோ கொடுமைப்படுத்துறவன் எப்படி ஆம்பளையா இருப்பான்?
இவன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. இப்போ எதுக்கு இவன் வந்து பொட்டுலாம் வச்சு விட்டுட்ருக்கான்? என்ன சூர்யா, கிச்சனுக்கெல்லாம் வந்திருக்க?
இல்லைம்மா, டிஃபன்
ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த டைனிங் டேபிள் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஏன் மணி ஆயிடுச்சா? ஏதாவது மீட்டிங் இருக்கா?
எனக்கு எனக்கு இல்லைம்மா, கமலிக்கு.
ஏன் என்னாச்சு கமலிக்கு?
இல்லை, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயர்டாக இருக்கான். அதான் ரூமில் இருக்க சொல்லிட்டு நான் டிஃபன் எடுத்துட்டு போக வந்திருக்கேம்மா.
நான் வேணா போய் எடுத்துகிட்டு போகட்டுமாப்பா?
ஐயோ, அம்மாவா? இல்லைம்மா, நான் நானே எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்.
சரிப்பா, நீ போய் கொடுத்துட்டு வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
சரிங்கம்மா.
கமலி, உனக்கு டிஃபன் எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடு. கமலி, உன்னை தான் கூப்பிடுறேன், டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. நீ சாப்பிடு, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ.
நைட்டெல்லாம் என்னை எவ்வளோ மோசமாக நடத்திட்டு இப்போ காலையில் எதுவுமே நடக்காத மாதிரி என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி நடந்து கொள்கிறாரு. எப்படி தான் இவரால் இப்படி மட்டும் செய்ய முடியுதோ? என்ன கமலி காலையிலேருந்து கீழேயே இறங்கல, மதியம் சாப்பிட்றது கூட இறங்கலையே, என்ன ஆயிருக்கும்? என்ன ஆச்சு இந்த கமலிக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏற்கனவே சூர்யாவை ரொம்ப டயர்டாக இருக்கா, அதனால தான் டிஃபனை காலையில் ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னான். என்ன ஆச்சோ தெரியலையே. சரி, நம்ம போய் எதுக்கும் ரூமில் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம். கையோட சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம், உடம்பு சரியில்லாத பொண்ணுக்கு. என்ன இவ காலையிலையும் சாப்பிடாம இருக்கா? கமலி, கமலி. ஹலோ டாக்டர், இங்கே கமலிக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்க.
ஓகே, நான் இப்போவே வந்துடுறேன் மிஸ்ஸஸ் கைலாஸ்.
ரொம்ப நன்றி டாக்டர். இப்போ சூர்யாவுக்கு கால் பண்ணி சொல்லிடலாம்.
அம்மா, என்னம்மா இந்த நேரம் ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
சூர்யா, கமலிக்கு என்னன்னே தெரியலப்பா, திடீர்னு ரொம்ப ஜுரமாக இருக்குது, உடம்பு நெருப்பாக கொதிக்குது. அன்னைக்கு உனக்கு எப்படி ஜுரம் அடித்ததோ அதே மாதிரி அவளுக்கு இருக்கு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியுமா?
என்னம்மா சொல்கிறீங்க? காலையில் நான் வரும்போது கூட நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு?
தெரியலப்பா, காலையிலேயே அவள் டயர்டாக இருக்கான்னு நீ ரூமுக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போனல்ல, அதனால் நான் அவளை டிஸ்டர்பே பண்ணாமல் இருந்தேன். ஆனால் மதியம் கூட சாப்பிட கீழே வராதனால எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதான் சாப்பாடு எடுத்துக்கொண்டு மேலே வந்தேன். ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தால் ஜுரத்தில் சுருண்டு கிடக்குறாப்பா. எழுப்பி எழுப்பி பார்த்தாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே டாக்டருக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன். கையோட உனக்கு ஃபோன் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துருப்பா.
சரிங்கம்மா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்துடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அவளை பக்கத்துல இருந்து பார்த்துக்கோங்க ப்ளீஸ்மா.
என்ன சூர்யா, இதெல்லாம் நீ சொல்லணுமா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். கமலி உன்னோட பொண்டாட்டி மட்டும் இல்லை, என்னோட மருமகளும் தான், சரியா? நீ அதை பற்றியெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் காரை பார்த்து மெதுவாக ஓட்டிட்டு வாடா.
சரிம்மா, நான் வைக்கிறேன்.
என்னமோ இவன் மட்டும்தான் அக்கறையாக இருக்கிற மாதிரி.
என்ன சூர்யா, உங்களோட ஜுரத்தை உங்கள் ஒய்ஃபுக்கு ஒட்டு விட்டுட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு, நீங்கள் சீக்கிரமாக பாருங்க அவளுக்கு. ஓ my God, எவ்வளோ நேரமாக அவங்களுக்கு ஜுரம் அடிக்குது?
தெரியல டாக்டர், கமலி சாப்பிட கூட கீழே வரவே இல்லை. நான் இப்போ அவளுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு ரூமுக்கு வரும்போது தான் பார்த்தேன். உடனே பயந்து போய் தான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன்.
ஓகே மிஸ்ஸஸ் கைலாஸ், இவங்களுக்கு நூற்றி மூணு டிகிரி அடிக்குது. சூர்யாவை விட இவங்களுக்கு ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு ஐவி லைனில் தான் இன்ஜெக்ஷன் போடணும். ஹெவி ஃபீவர் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் சேர்த்து கொடுக்கணும். அதுக்கு வேற வழியே இல்லை, நாம் ட்ரிப்ஸ் போட்டு தான் ஆகணும். என்ன என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ட்ரிப்ஸு போடணுமா? அந்த அளவுக்கு முடியாமல் இருக்கா? வேற வழி இல்லை சூர்யா, அவங்களுக்கு ஹை ஃபீவர் இருக்கு. நம்ம உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடலாமா? வேணாம் டாக்டர், அவள் வீட்லேயே இருக்கட்டும். நீங்கள் வேணா ஒரு நர்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க, மற்றபடி நாங்கள் பார்த்துக்குறோம். அதுவும் அந்த நர்ஸு ட்ரிப்ஸு போடணும்னு சொல்கிறதுக்காகத்தான் கூட வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். அப்படி இல்லாட்டி என் கமலியை நானே பார்த்துக்குவேன்.
பரவாயில்லையே, சூர்யாக்கு கமலி மேலே கொஞ்சம் பாசம் இருக்கு. டாக்டர், சூர்யா சொல்கிற மாதிரியே பண்ணிடலாம்.